வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. முன்றுறை அரையனாரின் மீண்டும் ஒரு பழ பழமொழி பாடலை சுவைப்போம் வாருங்கள். தம் குற்றம் நீக்கலர் ஆகிப் பிறர் குற்றம் எங்கெங்கும் நீக்கற்கு இடை புகுதல். எங்கும் வியனுலகில் வெள்ளாடு தன் வலி தீராது அயல் வலி தீர்த்துவிடல். எப்படி வெள்ளாடு மேயும் போது பெருமூச்சு விட்டு அவ்வப்போது செருமிக் கொண்டு மேயும் அப்படின்னு சொல்லி பெருமூச்சு அந்த சளி மாதிரி கபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விட்டுக்கிட்டு மேயும். அதை அற அதனுடைய குற்றத்தை அதால் போக்க முடியல. ஆனால் அதுக்கு அதுவும் வந்து அதற்கு உள்ள ஒரு வலி நோய், காற்று நோய், வாத வாத நோயின்னு சொல்லுவாங்க, கா காற்று. ஆனால் அந்த வெள்ளாடு தரும் பாலோ பிறர் மூச்சு வாங்கும் ஈழ நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கபத்தினால் ஏற்படுகின்ற அந்த நோயை போக்கும் சக்தி உடையது. அதுபோல தன் குற்றத்தை நீக்கி கொள்ளாத ஒருவர் பிறர் குற்றத்தை நீக்குதலும் உண்டு. தான் சரியாக வாழல, தான் குற்றமுடையவர்களாக இருந்தாலும் பிறருக்கு ஃப்ரீயாக அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா அவங்களுக்கு அது லைஃபுக்கு நல்லாயிருக்கும், அவங்க லைஃப் நல்லாவுமே இருக்கும். இவன் தப்பானவனாக இருந்தாலும் சரியில்லைனாலும் குற்றம் உடையவனாக இருந்தாலும் இவங்க சொல்கிற கருத்து மற்றவங்களுக்கு ஏற்புடையதாக இருந்து அவங்களுடைய குறைகள் நீங்க பெற்றிருக்கும். அது எப்படிப்பட்டதென்றால் வெள்ளாட்டினுடைய அந்த கபத்தை போன்றது தான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியை, தீமையிலும் ஒரு நன்மை இருக்கும் என்பதை சுட்டி காட்டுகின்றார். நன்றி, வணக்கம்.